வணக்கம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் பகுதியில் ரோட்டரி சங்கம் சார்பில் உலக போலியோ தினத்தை ஒட்டி விழிப்புணர்வு பேரணியானது ரோட்டரி சங்க தலைவர் கோத்தம்சந்த் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் ரோட்டரி சங்க செயலாளர் ராஜேஷ்குமார் அனைவரையும் வரவேற்றார். இந்த பேரணியினை ரோட்டரி மாவட்ட துணை ஆளுநர் சுரேஷ் கலந்து கொண்டு கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்த பேரணியில் திருக்கோவிலூர் வடக்கு வீதி, மேல வீதி, ஹாஸ்பிடல் ரோடு உள்ளிட்ட பகுதிகளில் ஸ்ரீ சாரதா வித்யாஷ்ரம் பள்ளி, சிக்ஷா கேந்திரா இன்டர்நேஷனல் பள்ளி, ஸ்ரீ லட்சுமி வித்யாலயா பள்ளி, ஸ்ரீ வித்யா மந்திர் பள்ளி, ஸ்ரீ ராமகிருஷ்ணா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு போலியோ குறித்த விழிப்புணர்வு பதாகைகள் ஏந்தி கோஷங்களை எழுப்பியும் போலியோவிற்கு எதிரான விழிப்புணர்வு ஏற்படுத்தியும் பேரணியில் ஈடுபட்டனர். இந்த பேரணியில் ரோட்டரி சங்க மாவட்ட நிர்வாகி சுதாகர், முன்னாள் ரோட்டரி சங்க தலைவர் வாசன், பள்ளியின் முதல்வர்கள், தாளாளர்கள், முன்னாள் ராணுவ வீரர்கள் சங்க தலைவர், ரோட்டரி சங்க சேவை திட்ட தலைவர் முத்துக்குமாரசாமி, ரோட்டரி சங்க உறுப்பினர்கள், முன்னாள் ராணுவ வீரர் கல்யாண்குமார், வசந்தன், ராஜேஷ், கீர்த்திவாசன், ஆர்சிசி செயலாளர் ஹரிகிருஷ்ணன் மற்றும் பள்ளி ஆசிரியர்கள், தன்னார்வ தொண்டர்கள் உள்ளிட்ட எழுநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சி இறுதியில் ரோட்டரி சங்க பொருளாளர் காமராஜ் நன்றி கூறினார். Red News Tamil செய்திக்காக கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் முத்துக்குமரன். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Red News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.